ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் ஒரு சூப்பரான டிப்ஸ் வீடியோவோடு தான் வந்திருக்கேன். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நைட்டு டின்னருக்கு ஃப்ரைட் ரைஸ் தாங்க செஞ்சோம். சூப்பராக எங்கள் பாப்பா தான் செஞ்சது.
இந்த ஃப்ரைட் ரைஸ் ரெசிபி நான் ஒரு வீடியோவில் செஞ்சு காட்டுறேன். இப்போ முதல்ல ஃபஸ்ட்டு டிப்ஸ் பார்க்கலாம். மஞ்சத்தூளை அந்த மஞ்சத்தூள் டப்பாவில் வந்து எடுக்கும்போதே நமக்கு அளவு சரியாக எடுக்க முடியாது. எடுக்கும்போதே கொஞ்சம் கொட்டிடும், இல்லைன்னா இந்த மாதிரி தட்டி எடுப்போம். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக எடுக்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி செல்லோ டேப்பை ஒட்டிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். ஒட்டிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மஞ்சத்தூளை எடுத்து இந்த செல்லோ டேப்பில் கரெக்டாக இந்த மாதிரி நீங்கள் மெஷர் பண்ணி எடுத்தீங்கன்னா கரெக்டாக அளவில் வந்துடும். கால் டீஸ்பூனா, அரை டீஸ்பூனா, ஒரு டீஸ்பூனாங்கிறது கரெக்டாக எடுத்துடலாம். மஞ்சத்தூளை எடுக்கும்போது மேலே கீழே சிதறாமலும் இருக்கும்.
ரெண்டாவது டிப்ஸ் பார்க்கலாமாங்க. இந்த மாதிரி இன்ச்சு டேப்பெல்லாம் என்ன தான் சுற்றி வச்சாலும் இந்த மாதிரி பிரிஞ்சு கிடக்கும். பசங்களும் எடுத்து விளையாண்டுட்டு இந்த மாதிரி போட்டுருவாங்க. இந்த மாதிரி செல்ஃபு லாக்கிங் கேபிள் டை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட்டி வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் பாருங்கள். டீ கப்பை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். டீ கப்பை வச்சு இந்த மாதிரி கத்தி ஷார்ப் இல்லாத கத்தியெல்லாம் ஷார்ப் பண்ணிடலாம். காசு கொடுத்து ஷார்ப் பண்ணுறத விட இந்த மாதிரி வீட்டிலேயே டீ கப்போ இல்லை நம்ம இஞ்சி இருக்கிற கல்லுலேயே நம்ம ஷார்ப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக ஷார்ப் ஆகிடுச்சு. அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். ஃபாயில் பேப்பரை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். ஒயிட் கலர் செல்லோ டேப்பை நம்ம யூஸ் பண்ணதுக்கப்புறம் அது எந்த இடத்துல முடிஞ்சதுங்கிறதே தெரியாது. நம்ம என்ன தான் எடுத்து பார்த்தாலும் எந்த இடத்துல முடிஞ்சதுன்னு தெரியாது. அந்த மாதிரி இடத்த இந்த ஃபாயில் பேப்பரை இந்தமாரி சுற்றி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு ஈஸியாகிடும், ஈஸியாக எடுத்துடலாம். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறது பார்க்கலாம். நம்ம பாத்திரம் விளக்குற சிங்குக்கு பக்கத்தில் இதுமாரி ஒரு ட்ரே வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நம்ம சோப்பு வச்சுக்கலாம், ஸ்க்ரப்பரை வச்சுக்கலாம். இல்லை அவசரமாக ஃபோன் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஃபோனை ஸ்பீக்கரில் போட்டு விட்டுட்டு நம்ம பாட்டு பாத்திரம் விளக்கிட்டே பேசிக்கலாம், இல்லை பாட்டு கேட்டுக்கலாம். நானும் அந்த மாரி தான் செஞ்சிக்கிட்ருக்கேன். செல்லை வச்சுருவேங்க, செல்லை வச்சுட்டே பேசுவேன், இல்லைன்னா பாட்டு கேட்டுகிட்ருப்பேன்.
இன்னைய வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் அனுப்புங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.